இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
நம்முடைய thiruparankundram தொகுதி இடைத்தேர்தல் குறித்து பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நல்ல தகவல்களை நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்க இருக்கிறார்கள். இப்பொழுது.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்று thiruparankundram தொகுதியில் இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலுக்கு ஆலோசனை கூட்டம்.
கட்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. அப்படிப்பட்ட தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு திராவிட முன்னே ஆளுங்கட்சியை தள்ளிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்க இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கு, செயல் வீரர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
களத்திலே நிற்கிற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களை நாங்கள் பீஷ்மாச்சாரியார் நிலைக்கு வணங்குகிறோம். ஆகவே இன்றைக்கு இந்த பூத் கமிட்டி அமைக்கிற இந்த பணியிலே என் அருமை சகோதரர்கள், களத்திலே வீர் கொண்டு எழுந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாணிக்கம் அவர்கள்.
தொகுதியினுடைய இடைத்தேர்தல் எப்போது வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற கட்டமைப்பு கிளைக்கழக வாரியாக, ஊராட்சி வாரியாக, பூத்து வாரியாக கட்டமைப்புகள் உண்டு. பல தேர்தலை சந்தித்திருக்கிறோம். பல வெற்றிகளை இந்த மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலட்சியத்தை தந்திருக்கிறார்கள். அந்த வெற்றி தொடரும். இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொகுதி.
டெபாசிட்டை இழக்க செய்வோம் நாங்க பல்வேறு போட்டிகள் எல்லாம் போய் எப்படி சார் இருக்கு? அதெல்லாம் முக்கியமா நமக்கு தான் முழுமையான வெற்றியா இருக்கா?
இந்த தேர்தல் களத்தில் பல்வேறு சவால்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அந்த சவால்களுக்கு எதிர் சவால் விடுவதை காட்டிலும் களத்திலே நாம் இறக்கக்கூடிய வெற்றியை புரட்சி தலைவி அம்மாவுடைய மேலான இந்த பொற்பாதத்திலே சமர்ப்பிக்கும்.
அந்த ஏழு பேர் விடுதலை வந்து நான் தான் முதல் சொன்னேன், அமைச்சரவை கூட்ட சொல்லி அதன்படி அவங்க கூட்டி முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி Stalin சொல்லியிருக்காரு. வெற்றி அவர் வெற்றி மாதிரி
இது புரட்சி தலைவி அம்மாவர்களே சட்டமன்றத்திலே ரெண்டாயிரத்தி நான்கில் ரெண்டாயிரத்தி பதினான்கிலே அன்றைக்கே வந்து தீர்மானம் நிறைவேற்றி, அன்றைக்கு அவருக்கு இருபத்தி மூணு ஆண்டுகள் அப்போதே அதை தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பி வைத்தார். ஆகவே இது யாரும் உண்மையை மறைக்க முடியாது. இது அம்மாவுடைய கனவு.
இல்ல, அங்கே செயல்பட்ட அந்த இருபது ரூபா நோட்டு டோக்கன் சிஸ்டம் இங்கே thiruparankundram தொகுதி மக்கள் நம்ப மாட்டாங்க.